பழைய நூறுரூவா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு, ஆயிரரூவா நோட்டு இதையெல்லாம் கையில் எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு ரோட்டில் போகிறப்ப சார் என் கண்ணில் ஒரு ஆங்காரம், ஒரு திமிரு எல்லாம் தெரியும் சார். எனக்கு ஒரு சந்தேகம், இதுவும் அதாவது இதுவும் இதுவும் ஒன்றா சார்? ரெண்டும் ஒன்றா? ஆமாம், இந்த ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் இதை பார்த்து வர்ற ஒரு ஃபீலிங்கு ஏன் எனக்கு இதை பார்த்து வரவே மாட்டேங்குது? வை நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி என்னை ஃபோர்ஸ் பண்ணி பார்க்குறேன், இதில் வர்ற விஷயம் இதில் கொஞ்சம் கூட வர மாட்டேங்குது. சீப்போ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, தூக்கி போட முடியாது. ஆனால் ஒரு ஃபீலிங்கே இல்லாமல் இருக்கிறப்ப எப்படி இதை நான் கூட சேர்த்துக்கிறது சொல்லுங்க? இதை பார்த்தோன்னே என்ன ஃபீலிங் வருது? டான் டடான் டான் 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 அப்படி ஒரு ஃபீல், பக்தி ஃபீல் வருதா இல்லையா? ஆனால் அதை அப்படியே திருப்பி இதை பாருங்க, டொட்டோடை டொட்டோடை. நெசமாப்பா, அது ஒன்றும் மனசு உண்மையில் அந்த அளவுக்கு ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா பழைய காதலியை மறக்க முடியாத மாதிரி உண்மையிலேயே பழைய நோட்டை நம்மளால் மறக்க முடியலை. அதில் இருந்த அந்த ஒரு கம்பீரம் உண்மையில அதை தொட்டு தடவுறப்ப ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது. ஒன்றும் இல்லை சார், பாக்கெட்லேருந்து நீங்கள் இந்த நூறுரூவாயை விடுங்க, வெறும் ஒரு அஞ்சு ரூபா ஒரு நோட்டு ஒன்று இருக்கும். அந்த செலவத்தால் இதை பார்க்குறப்ப ஏதோ இந்த பொட்டி கடையிலெல்லாம் சும்மா பரிசுக்காக போட்டிருப்பாங்க, ஒரு விளம்பரத்துக்காக போட்டிருப்பாங்க. இந்த நூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, ஏன் நூற்றம்பது ரூபா நோட்டு, ஐநூற்றம்பது ரூபா நோட்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ஃபீலிங் தான் வருதே தவிர இப்போல்லாம் முக்கால்வாசி பேர் பணத்தையே பார்க்கறது இல்லைன்னு வைங்கள, முழுக்க முழுக்க டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு நம்ம எல்லாரையும் தள்ளிட்டாங்க. ஆனால் அப்போ அந்த கையில் பிடிச்சி யாரும் கட்டுக்கட்ட நோட்டு என்ன இருக்கீங்களா, ஒரு பத்து ரூபா கட்டு, இருபது ரூபா கட்டு, ஐம்பது, நூறு, ஆயிரம். அந்த ஆயிரத்தை எடுத்து நீங்கள் கையில் எடுத்து வச்சுருக்கப்ப ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்து கையில் வச்சுருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். நிஜமா சார், அவ்வளோ தூரம் கம்பீரமான அந்த ஆயிரம் நோட்டு. இப்போ அந்த ரெண்டாயிரம் நோட்டை எடுத்து பார்க்குறேன். இப்போ அந்த ரெண்டாயிரம் நோட்டு பழக்கத்தில் இல்லைன்னு வைங்க, அதெல்லாம் போச்சு. வந்துச்சான்றது இந்தியாவில் ரெண்டாயிரம் நோட்டு ரிலீஸு பண்ணாங்கன்றதே நம்மெல்லாம் மறந்துட்டோம். ஆனால் அதை தாண்டி அந்த ஆயிரம் நோட்டு வெறும் ஒத்த நோட்டு, என்ன கம்பீரமாக இருக்குன்றிய. உண்மையில அதை எடுத்து வெளியில் கொடுக்குறப்ப ஒரு ஆணவம், ஒரு அகங்காரம், ஒரு கம்பீரம் எல்லாமே நம்ம கண்ணில் தெரியும் சார், அந்த பழைய நோட்டுகளை எடுத்து பார்க்குறப்ப. ஆனால் இதை எடுத்து பார்க்குறப்ப இப்போ புதுசாக வந்திருக்க நோட்டு, அந்த ஐநூறுரூவா நோட்டாக இருக்கட்டும், இல்லை அந்த நூறுரூவா நோட்டாக இருக்கட்டும், இதையெல்லாம் எடுத்து பார்க்குறப்ப கண்ணீர் தான் வருது. சத்தியமாக எனக்கு ஏன் உன்னைய பார்த்தா அந்த ஃபீலிங் மரக்கட்டையாட்டம் போயிடுது மனசு இந்த புது நோட்டை பார்க்குறப்ப.
தெரியல என்ன ஒன்று காத்திருக்காங்கன்ட்டு. பட் ஆனால் ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா பணம் நம்மக்கிட்ட இருக்க ஃபீலிங் நம்மக்கிட்ட இல்லைன்னா அந்த பணம் இருந்து நமக்கு என்ன பிரயோஜனம்? நோ.